ஓம் நமோ சர்க்குருவே போற்றி. வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்த்துட்டு இருக்கிறோன்னாக்கா, பச்சை நிற ஆடை உடுத்தி பதினெட்டு சித்தர்களுக்கும் அடுத்து காணப்படுகின்ற சித்தராக வழிபடுகின்ற கணக்கன்பட்டி சாமியார் அவர்களை சித்தரை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. திண்டுக்கல் மாவட்டம் பழனி, பழனியில் இருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க இந்த கணக்கன்பட்டி சித்தரோட ஆசிரமம் இருக்குது. ஜீவசமாதி அமைந்துள்ள இடமே இருக்குது. காளிமுத்து பழனிசாமி அப்படிங்கிற இயற்பெயரை கொண்ட இவர் சாய்பாபாவோட மறு அவதாரமாக பக்தர்களால் அழைக்கப்படுகின்றார். சித்தர் எப்போதுமே தன்னுடைய தோளில் ஒரு அழுக்கு மூட்டையை வைத்துக்கொண்டே அங்கேயும் இங்கேயும் போயிட்டு வந்துட்டு இருப்பாராம். அதனால் இவரை அழுக்கு மூட்டை சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த சித்தர் வாழ்ந்த இந்த இடம் கணக்கன்பட்டி ஊரை, அதனால் ஒரு கணக்கன்பட்டி சித்தர் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கணக்கன்பட்டி காளிமுத்து பழனிசாமி சித்தர் பார்ப்பதற்கு சீனாக்காரர் போலவே இருந்தாலும் இவர் எங்கேருந்து வந்தார், இவருடைய பிறப்பு இதெல்லாம் என்னன்னு இன்றைக்கி வரைக்கும் கணிக்க முடியல. அழுக்கு மூட்டை சித்தர் என்று அழைக்கப்படுகின்ற கணக்கன்பட்டி சித்தர் சித்தர் அவர்கள் தன்னுடைய பக்தர்களுக்கு பல அற்புதங்களை செய்து பக்தர்களுடைய வாழ்க்கையில் பல நல்ல மாற்றங்களையெல்லாம் செய்தார் அப்படின்னு நிறைய இங்கே சொல்கிறாங்க. இங்கே வந்த பல பேர் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர் வந்து மனித உருவில் வாழ்ந்த சித்தர் அப்படின்னும் வாழ்க்கையில் நல்ல மனிதராக வாழ்ந்தார் என்றுமே பல பக்தர்கள் சொல்லிக்கிறாங்க. நிறைய பேர்த்துக்கு நிறைய உதவிகள் செஞ்சுருக்கிறாரு. இவர் எங்கே பிறந்தார், எங்கேருந்து வந்தார் அப்படின்னு ஜனங்களால் சொல்ல முடியல, தெரியல. இவர் முருகனோட மறு அவதாரமாகவே பக்தர்கள் அவரை வழிபடுகிறார்கள். சித்தரோட ஜீவசமாதிக்கு ஒரு நாளைக்கு லட்சக்கணக்கான பக்த கோடிகள் வருகிறார்கள். அதாவது வெளிநாட்டுக்காரர்கள் நிறைய பேர் வராங்க, வெளி மாநிலத்துக்காரர்கள் வர்றார்கள். நம்மள சுற்றுலா பயணிகளாக போகிற அத்தனை பேருமே பழனி முருகன் கோயிலுக்கு போயிட்டு சித்தரை போய் பார்க்குறாங்க. அல்ல சித்தரை போய் பார்த்துட்டு வணங்கிட்டு அதுக்கப்புறம் முருகன் கோயிலுக்கு போய் முருகனுடைய தண்டாயுதபாணி அருள் வாங்கிட்டு வராங்க. இவர் செஞ்ச அதிசயத்தை ஒன்று சொல்லணும் அப்படின்னாக்கா, வெளிநாட்டுக்காரர்கள் வந்து குழந்தை, அதாவது அவங்க குழந்தைக்கு வாய் பேச முடியல, பையனுக்கு வாய் பேச முடியலன்னு வெளிநாட்டிலேருந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்கிறாங்க. அங்கே டாக்டர்கள் வந்து இதை குணப்படுத்த முடியாதுன்னு சொல்லி கை விரிச்சிட்டதுக்கப்புறம் பழனி முருகனை கும்பிட்டு அந்த வழியாக போயிட்டு இருக்கும்போது இவர் வயலில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்திருக்கிறார் சித்தர். அப்போ அந்த காரை பார்த்து கூப்பிட்டு இங்கே வாங்க அப்படின்னு கூப்பிட்டுருக்கிறார். இவங்களுமே சரி யாரோ கூப்பிட்றாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காரை நிறுத்திட்டு போய் அவர்கிட்ட பயத்தை, அவர் ஒரு மாதிரியாக இருந்திருக்கிறார். அப்போ அப்படியே போய் அவர்கிட்ட போய் சொல்லுங்க ஐயா அப்படின்னு கேட்கும்போது, நீ கார் நிறுத்திவிட்டு போய் ஒரு பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வா அப்படின்னு சொன்னாராம். இத்தனைக்கும் அந்த வெளிநாட்டுக்காரர்கள் வந்து சைவம் சாப்பிட்றவங்களும், அது அசைவம் சாப்பிட்றதில்ல, சைவம் சாப்பிட்றவங்களாம். இல்லைடா நம்மள போய் பிரியாணி கேட்குறாரு, சரி ஒருத்தர் கேட்குறாரு வாங்கிட்டு வந்து கொடுப்போமே அப்படின்ட்டு பிரியாணி பொட்டணத்தை வாங்கிட்டு வந்து பிரித்து பார்க்கும்போது அது பூரா சாம்பார் சாதமும் சைவ சாப்பாடுமா இருந்துச்சாம். அப்போவே இந்த வெளிநாட்டு பக்தருக்கு வந்து ஓ இவர்கிட்ட ஏதோ ஒரு சக்தி இருக்குது அப்படின்னு நினச்சிக்கிட்டு திரும்பி தானே பார்க்கும்போது ஒரு பஸ்ஸு வந்து இவங்களை இடிக்கிற மாதிரி வந்திருக்குது. இந்த குடும்பத்தை. அப்போ அந்த அந்த வாய் பேச முடியாத பையன், அம்மா அங்கே பஸ் வருது ஓரமாக போ, ஓரமாக நில்லுங்கன்னு கத்திருக்கிறான். அந்த வாய் பேச முடியாத பையன் கத்திருக்கிறான். இவரை சந்தித்த போது இவர் வந்து பிரியாணி பொட்டணம் வாங்கிட்டு வான்னு சொன்னதும், அது சாம்பார் சாதமாக ச சைவ உணவாக மாறினதும், பையன் பேசினதும் வச்சு இப்போ வெளிநாட்டுக்காரர்கள் வெளியில் போய் சொன்னதுனால வெளிநாட்டு பக்தர்கள்லாம் இந்த கணக்கன்பட்டி சித்தரை பார்க்குறதுக்கு நிறைய பேர் அளவு கடந்த பேர் வந்துட்டு இருக்கிறாங்க. இங்கே வந்து காத்தால ஏழு மணிலேருந்து நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் நடை திறந்துருக்குதுங்க. இங்கே வந்து அந்த காலையிலேருந்து இரவு வரைக்கும் அன்னதானம் நிறைய பேர் செய்கிறாங்க. அதே போல் பக்த கோடிகள் அவங்க வந்து அவங்க வீட்டில் செய்கிற பதார்த்தங்கள் உணவுகள் கொண்டு வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு நிறைய பேர் கொடுக்குறாங்க. பலாச்சொலை, பழங்கள், அதே போல் நிறையா வந்து ஆப்பிள், இந்த மாதிரி நிறைய அவங்களால முடிஞ்சதை வாங்கி அங்கே இருக்கிற பக்தர்களுக்கு விநியோகம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. சித்தர் வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு முன்னால் பழனியில் இருக்கிற இடும்பன் மலைக்கு பக்கத்தில் தான் தியானம் பண்ணிகிட்டு இருப்பாராம். அங்கெல்லாம் நிறையா நடனம் டான்ஸ்லாம் ஆடிட்டு இருப்பாராம். அப்போ பார்த்து வர பைத்தியக்காரன் அப்படின்னு நிறைய பேர் திட்டிருக்கிறாங்க. அப்படி இருந்த சமயத்தில் வந்துங்க ஒரு தரம் வந்து ஒரு மயக்கம் போட்டு விழுந்துட்டாராட்டிருக்குது. அந்த சமயத்தில் வந்து டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போகும்போது இவர் ஏற்கனவே காணாயிட்டாருங்க அப்படின்னு அந்த மருத்துவர் சொல்லிருக்கிறாங்க. இவங்க அதுக்குடைய ச சடங்குகள்லாம் பார்க்கும்போது அன்று மாலையே மீண்டும் உயிர் தெழுந்தாராம் நம்ம சித்தர். கணக்கன்பட்டி சித்தர் வந்து பக்தர்களை திட்டி தான் வாக்கு சொல்லுவாராம். அது வந்து ஒரு சூட்சம வார்த்தையாகவும் இருக்குமா, நம்மளால் வந்து நேரடியாக புரிந்து கொள்ள முடியாதான். இவரை வந்து பார்க்குறதுக்கு பல நடிகர்கள்லாம் வந்திருக்கிறாங்க. மனோபாலா, யோகி பாபு, பாக்கியராஜ் சார், இந்த மாதிரி நிறைய பேர் வந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நடிகர் கா கார்த்தி, சூர்யா இவங்கெல்லாம் ஒரு வந்திருக்கிறாங்க. அப்போ வரும்பொழுது வந்துங்க கார்த்தியை பார்த்து, நீ இங்கே இருக்கிற கல்லெல்லாம் கொண்டு போய் அங்கே அள்ளி போடு, அங்கே இருக்கிற கல்லெல்லாம் கொண்டு வந்து இங்கே அள்ளி போடு அப்படின்னு சொல்லிருக்கிறாங்க. இவர் ஏன்டா இப்படி நம்மளை இப்படி சொல்கிறாரு அவர் இருக்கும்போது பக்கத்தில் இருந்தவங்க சொன்னாங்களாம், உன்னுடைய கர்வம் உங்களோட கர்ம வினைகள் பூரா தீரப்போகுதுங்க, அவர் சொல்கிறத செய்யுங்கன்னு சொன்னாங்களாம். அதே போல் அதே போல் நடிகர் சூர்யா அவரை பார்த்து நடிகர் சூர்யாவை பார்த்து நீ போய் எல்லாத்துக்கும் சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடு அப்படின்னு சொன்னாராம். அவர் இன்றைக்கெலாம் அந்த மாதிரி அவரை பார்த்து சந்தித்து அருளாசி வாங்கிட்டு போனவங்களாம் இன்றைக்கி பெரிய லெவலில் பெரிய சிறப்பான வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஜீவசமாதி பக்கம் பக்தர்கள் வந்துட்டு போனாவே அவர்கள் வாழ் வாழ்க்கையில் நல்ல சக் சக்திகள் கிடைக்கிது, நல்ல அதிர்வலைகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் இந்த பகுதியை வாழ்ந்த பகுதியிலேருந்து தண்ணியே கிடையாதான். அந்த சமயத்தில் ஒரு கை காட்டி இந்த இடத்துல நோண்டுங்க அப்படின்னு சொன்னதப்போ அந்த இடத்துல குழி தோண்டி பார்க்கும்போது அருமையான தண்ணி நீர் ஊற்று, வற்றாத நீரூற்று இன்றனை இன்றனைக்கும் இருக்குதுங்களாம். பக்த கோடிகளே, நண்பர்களே, நீங்களும் ஒரு நாளைக்கு பழனி வரும்போது இந்த கணக்கன்பட்டி சித்தர் அவர்கிட்ட வந்து உங்களை அருளாசி வழங்கி உங்களை வாழ்க்கையில் மென்மேலும் சிறப்பாக வாழ வாழ்த்துகிறேன். வாருங்கள், வணங்குங்கள், அவருடைய அருளாசி பெறுங்கள்.